மக்களே, நாம் பார்த்து கொண்டு இருப்பது அஷ்ட பைரவர் கோவில். வெளி தோற்றமே பாருங்கள், பயங்கர பிரம்மாண்டமாக இருக்குது. இது வந்து திருவடி சூலம், அதில் வந்து கொஞ்சம் உள்ளே இருக்குது. திருவடி சூலம்ன்ற ஊர்லேருந்து உள்ளே இருக்குது கோயிலோட என்ட்ரன்ஸ். இப்போ நம்ம பார்க்க போகிறது கோயிலோட என்ட்ரன்ஸ். பைரவர் வீடு அழகாக இருக்குங்களா? கோபுரமே ஒரு ஃபாரின் கண்ட்ரியில் கோயிலுக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். சுத்தீக்க மலைப்பகுதி. இதில் இன்னும் பகலில் வந்தீங்கன்னா அந்த கோயிலோட அவுட்ரு கிளைமேட்டெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணலாம். மலையை சுற்றிக்க மலை இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா சிவ சிவா பைரவம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக சுற்றிக்க சிவலிங்கம் வச்சுருப்பாங்க. வாங்க இப்போ நம்ம உள்ளே போகலாம். உள்ளே அலோவ் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல, உள்ளே போகலாம். பைரவர் வீடு என்ட்ரன்ஸ் பாருங்கள், பிரமாதமாக இருக்கா? தரிசனம் செல்லும் வழி.
சிவ சிவ சிவாய சிவ சிவ சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஹர ஹர சிவாய அருணாச்சலாய ஓம் நம சிவாய ஓம்.
அன்னபூரணி அம்மன். பைரவர் ரெண்டு பைரவர் இடையில ஒரு ஒரு பைரவர் தூங்கிட்டு இருக்கார்.
தென்னாடுடையாய் திகம்பரேசா ஜோதிலிங்க ஈசா தேவர்கள் போற்றும் திருவடியுடையாய் அருணாச்சலவாசா.
இங்கே பார்த்தீங்கன்னா கொடிக்கம்பம், கொடிக்கம்பம் பாருங்க.
புலியுடை அணிந்தவா புனிதம் கலந்தவா புறங்களை எரித்தவா புகழ்தனை அளிக்கவா.
இதுதான் நமசிவாயம் தியான மடம். உள்ளே போனால் தியான மடம் இருக்குது.
ஓம் நம சிவாய ஓம் மகேஸ்வராய ஓம் நம சிவாய ஓம் ஹரேஸ்வராய.
உள்ளே வீடியோவுக்கு அலோவ் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. அலோவ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக உள்ளே போய் காமிப்போம். அவுட்ரு மட்டும் பார்த்துங்க. உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க, அதனால் வெளியே மட்டும் காமிக்கிறேன். வாங்க, இந்த பகுதிக்கு வந்தால் அந்த கோயிலை வந்து பாருங்கள், நல்லாயிருக்கும்.
ஹர.